Hello guys, welcome to garden mind nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, புல் தரை வீட்டுக்கு முன்னாடி எப்படி அமைக்கணும் அதை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து செம்மண் கலவை போட்டு சமப்படுத்தி நேராக வச்சுருக்கோம். அதில் வந்து என்னென்ன செடி வைக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 3 வந்து ஃபாக்ஸ்டைல் மரம் வைக்கிறோம், 6 வந்து ஃபைட்டர் பிளான்ட் வைக்கிறோம். அது வந்து நம்ம ஃபுல்லாக சமப்படுத்தி கரெக்டாக இருக்கான்னு நேராக இருக்கான்னு பார்த்து நம்ம அந்த மாதிரி வைப்போம். ரெண்டாவது ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே குழியாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி குழியாக இருந்ததை வந்து நம்ம செம்மண் போட்டு சமப்படுத்தி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதே நீங்கள் குழியாக இருக்குது இதே மாதிரி வச்சோன்னா அந்த மாதிரி வைக்கக்கூடாது. பாதி பேர் வந்து மண் போட்டிருப்பீங்க, அந்த மண் போட்டு சமமாக போட்டு வச்சுக்கிட்டா நல்லது. பாதி பேர் வந்து மேடு பள்ளமாக போட்டு வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி மேடு பள்ளமாக போட்டு பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு புல் வந்து கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துருக்கும், ஒரு புல் வந்து கம்மியாக வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து நேராகவே தெரியாது. இப்போதைக்கு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து புல் தரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரு இன்ச்சு விட்டு தான் இப்போ வந்து அந்த செவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செவரில் ஒரு இன்ச்சு விட்டு தான் நம்ம ஃபுல்லாகவே மண் போட்டு சமப்படுத்தி வச்சுருக்கோம். இதுக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கிட்டாவே புல் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டாவே புல் வந்து நல்லா சமமாக இருக்கும். இது வந்து எப்படி நீங்கள் வைக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே அந்த ஒரு மேட் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மேட்டை வந்து அப்படி நீங்கள் விரித்து விட்டாலே போதும், வேறு எதுவுமே இருக்காது. இதை அப்படியே விரித்து விட்டுட்டு நீங்கள் நடவு செஞ்சுட்டு கரெக்டாக ரெகுலராக 15 நாளைக்கு ஒரு டைமு ரெகுலராக 15 நாளைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ரெகுலர் காலையிலே சாயந்தரம் காலையில சாயந்தரம் தண்ணி ரெகுலராக அடிச்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு கூட தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். 5 நாள் கழித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புல் வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு வாரம் விட்டு கூட நீங்கள் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். வெறும் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, புல் இந்த மேட்டு வாங்குறீங்க, இந்த மேட்டை வாங்கி அப்படியே விரிக்கிறீங்க. சமமான பிளேஸை பார்த்து மண்ணை விட்டு நல்லா சமமாக போட்டு நீங்கள் வந்து புல்லை விரிக்கிறீங்க. புல் மேட்டு வந்து எச்சா இருந்துச்சுன்னா ஆசைப்பட வச்சு அறுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டாலே போதும். ரொம்ப இப்போ நம்ம எப்படி வச்சுருக்கோம் இதே மாதிரி பார்த்துக்குங்க. எச்சா இருந்துச்சு அது மாதிரி கேப் கேப்பாக இருந்தாலுமே அதுக்கு வந்து பிட்டு பிட்டு அறுத்து நீங்கள் அந்த கேப்பில் விட்டு வச்சு விட்டாலே போதும். கரெக்டாக 5 நாள் கழிச்சு நீங்களே பார்த்தாவே அந்த செட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக புல் வந்து வளர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட். Bye guys.